கைஸ், பாண்டிச்சேரிக்கு நீங்கள் பஸ்ஸில் வர போகிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக ஏஎஃப்டி கிரவுண்டுக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே பஸ் ஸ்டாண்டை இடிச்சிட்டு புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் ஏஎஃப்டி கிரவுண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் ரோட்டில் மால் இருக்குது. அந்த மாலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. நியூ பஸ் ஸ்டாண்ட் கட்டுற ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்குது. 90 டேஸ்க்குள்ளே ஃபுல் ஒர்க்கும் முடிஞ்சு திரும்பி பழையபடி நியூ பஸ் ஸ்டாண்ட் இருக்க இடத்துக்கே போய்டுன்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் லாஸ்ட் இல்லை அக்டோபருக்குள்ளே போய்டுன்னு சொல்லியிருக்காங்க. பாண்டிச்சேரி டெம்பரவரி பஸ் ஸ்டாண்டில் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. டெம்பரரி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே டூ வீலர் பார்க்கிங் ஸ்டாண்டும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். பாண்டிச்சேரிக்கு யார் வராங்களோ அவங்களுக்கு நியூஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மற்றொரு சிறந்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.